தம்பின் சுற்று வட்டாரத்தில் அதிக சத்தத்துடன் மோட்டார் சைக்கிளை செலுத்திய நாற்பது ஆடவர்களை தம்பின் போக்குவரத்து குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். குடியிருப்பு பகுதியில் இரவு நேரங்களில் சட்டவிரோதமாக மோட்டார் பந்தயத்தில் ஈடுபட்டதாகவும் ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் மோட்டார் சைக்கிளை செலுத்தியது போன்ற ஏழு குற்றங்களின் அடிப்படையில் அவர்கள் மீது விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தம்பின் போக்குவரத்து குற்ற புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. நேற்று இரவு அவர்களிடம் விசாரணை நடத்திய பின்னர் அவர்களின் பெற்றோர்களை காவல் நிலையத்திற்கு வரவழைத்து கைது செய்தவர்களை விடுவித்ததாக தம்பின் மாவட்ட உதவி ஆணையர் சாஜன் அசான் பின் தெரிவித்தார். லூமுட் ஹெலிகாப்டர் விபத்து குறித்து நகைச்சுவையாக சமூக வலைத்தளங்களில் பதிவிட்ட முப்பத்தி ஆறு வயதான முகமது சைஃபுடின் ஷஃபீக் இன்று தைப்பிங் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அரச மலேசிய கடற்படையின் பயிற்சியின் போது ஏற்பட்ட விபத்தை ஒத்திகையிலேயே உயிரிழந்தாச்சு, போருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை என்று அந்த நபர் தெரிவித்த கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அவர் மீது சுமார் பன்னிரண்டுக்கும் மேலான போலீஸ் புகார் பெறப்பட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவ்வாடவருக்கு இன்று தைப்பிங் செஷன்ஸ் நீதிமன்றம் இருபத்தி மூன்றாயிரம் வெள்ளி அபராதமும் மூன்று மாத சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்தது. பாலிங் கெடா சாலையில் கணவன் மனைவி மற்றும் மூன்று குழந்தைகளுடன் பயணித்த கார் பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. நேற்று மாலை ஏழு மணி அளவில் ஏற்பட்ட இந்த விபத்தில் ஹோண்டா சிட்டி ரக கார் பதினைந்து மீட்டர் பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இருபத்தி ஏழு வயது கணவன் மனைவி மற்றும் மூன்று குழந்தைகள் விபத்தில் படுகாயமடைந்ததாகவும் சுமார் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் அவர்களை பள்ளத்திலிருந்து மீட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் காயமுற்ற ஐவரும் பாலிங் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் பாலிங் மாவட்ட மீட்புப்படை அதிகாரி முகமது ஜமீல் மாட் தெரிவித்தார். புக்கிட் ஜாலில் பகுதியில் நடைபாதையை மறைத்து வணிகம் செய்த ஒன்பது வணிக தளங்களை கோலாலம்பூர் நகராண்மை கழகம் அப்புறப்படுத்தியது. நேற்று இரவு மேற்கொள்ளப்பட்ட இந்த சோதனையில் கோலாலம்பூர் நகராண்மை கழகம் அபராதம் விதித்ததுடன் பொருட்களையும் பறிமுதல் செய்தது. பதினான்கு நாட்களுக்குள் அபராத தொகையை செலுத்தினால் மட்டுமே பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் மீண்டும் வழங்கப்படும் என்று கோலாலம்பூர் நகராண்மை கழகம் தெரிவித்துள்ளது. லுமுட் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விமானப்படை அதிகாரியின் இறுதி ஊர்வலத்தின் போது வாகனத்தை கூட்டத்திற்குள் செலுத்த முயன்ற நாற்பத்தி ஆறு வயது ஆடவரின் கார் கண்ணாடி உடைக்கப்பட்டது தொடர்பாக எந்த ஒரு நபரையும் கைது செய்யவில்லை என்று வடகிழக்கு பினாங்கு மாவட்ட காவல்துறை ஆணையர் ரஸ்லாம் ஹமீத் தெரிவித்துள்ளார். இறுதி ஊர்வலத்தின் போது கார் கண்ணாடியை உடைக்கும்படியான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து அவ்வாடவர் தன் தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கோரியதாகவும் தனது கார் கண்ணாடி உடைக்கப்பட்டது குறித்து எந்த ஒரு போலீஸ் புகாரும் வேண்டாம் என தெரிவித்த நிலையில் மேல் விசாரணைகள் எதுவும் இல்லை என்று ரஸ்லாம் ஹமீத் தெரிவித்தார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் பி எஸ் எம் கட்சியும் மூடா கட்சியும் போட்டியிடாது என்று மூடா கட்சியின் தலைவர் அமீரா ஐஷா இன்று தெரிவித்துள்ளார். பி எஸ் எம் கட்சியும் மூடா கட்சியும் கூட்டணி அமைத்திருக்கும் நிலையில் கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் போட்டியிடாது என்றும் ஒற்றுமை அரசாங்கத்திற்கும் பெரிகாத்தானுக்கும் ஆதரவு நிலைப்பாட்டையும் எடுக்காது என்றும் அவர் தெரிவித்தார். ஒற்றுமை அரசாங்கம் கோலகுபுபாரு இடைத்தேர்தலை முன்னிட்டு சுமார் ஐந்து மில்லியன் மதிப்பிலான நலத்திட்டங்களை கோலகுபுபாரு பகுதி வழங்கியிருப்பது தேர்தல் விதிமீறல் என்றும் இது தொடர்பாக கோலகுபுபாரு வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறினார். பொது மேடைகளில் கல்வியாளர்கள் பேசும்போது அமைதியை சீர்குலைக்கும் கருத்துக்களை தவிர்க்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தினார். கடந்த செவ்வாய்க்கிழமை மலாயா பல்கலைக்கழகத்தில் அமெரிக்க கல்வியாளர் புரூஸ் கில்லே உரையில் பாலஸ்தீனம் இஸ்ரேல் போர் தொடர்வதற்கு மலேசியா போன்ற நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவளிப்பதுதான் காரணம் என்று தெரிவித்த கருத்துக்கு மலாயா பல்கலைக்கழகம் மன்னிப்பு கோரிய நிலையில் இது தொடர்பான கருத்துக்களை மேலும் பரப்ப வேண்டாம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டார். மலேசியா ஏர்லைன்ஸ் தனது கடந்த கால தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நினைவூட்டியுள்ளார். அழகான கட்டிடங்கள் மற்றும் பெரிய அலுவலகங்களை விட நல்ல நிர்வாகம் மற்றும் நேர்மை போன்ற மதிப்புகள் மிக முக்கியம் என்று அவர் வலியுறுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் தான் நிதியமைச்சராக இருந்தபோது மலேசியா ஏர்லைன்ஸ் தனியார் மயப்படுத்துவதில் வெளிப்படைத்தன்மை இல்லாததால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் குறித்து எச்சரிக்கையாக இருந்ததாக அன்வார் கூறினார். மடானி நிர்வாகத்தின் கீழ் நல்லாட்சி மற்றும் தெளிவான பார்வையின் அவசியத்தை தாம் பல முறை வலியுறுத்தி உள்ளதாக குறிப்பிட்ட அவர், நிர்வாகம் விடாமுயற்சியுடன் சிக்கனமாக மற்றும் நம்பகமானதாக இருக்க வேண்டும் என்றும் அதில் கவனம் செலுத்துங்கள் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். கடந்த கால அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், கசிவுகளை தவிர்த்திடுங்கள் என்று அவர் அறிவுறுத்தினார். பினாங்கு சுங்கை நிபோங்கில் உள்ள பெஸ்டா தளத்தில் மே மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் வடக்கு மண்டல மடானி ரயாட் திட்டத்துடன் இணைந்து நடத்தப்படும் தொழில் திருவிழாவில் மொத்தம் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டு வேலை வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. இதில் தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கான நேர்காணலுக்கு பிறகு வழங்கப்படும் முப்பது விழுக்காடு பதவிகள் உடனடியாக சலுகை கடிதத்துடன் வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளைஞர்கள் மற்றும் வேலை தேடுபவர்கள் இந்த தொழில் திருவிழாவில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
தெலுக் இந்தான் சித்ரா பௌர்ணமி திருவிழாவை முன்னிட்டு முதன் முறையாக தமிழர் பாரம்பரிய இசையான தப்பாட்டம் இசைக்கப்பட்டது. இது பக்தர்களையும் சமூக வலைத்தளவாசிகளையும் வெகுவாக ஈர்த்துள்ளது. ஸ்ரீ அக்னி இசைக்குழுவின் ஏற்பாட்டில் வாசிக்கப்பட்ட இந்த தப்பாட்டம் பெரும்பாலான பக்தர்களை கடந்து மலாய் மற்றும் சீன சமூகத்தினரையும் பிரமிக்க வைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.